வணக்கம். நாம் இந்த வீடியோவில் உடல் எடையை குறைக்க உதவுகின்ற உணவுகள் மற்றும் ஹெர்ப்ஸ் இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தான் டாக்டர் Tharshi. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு இந்த உணவுகள்லாம் எப்படி உடல் எடையை குறைக்க உதவுது அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் எடைக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கலாம்னு சொல்லி நான் லாஸ்ட் வீடியோவில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ முதல்ல போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் எந்த உடல் எடையை குறைக்க என்ன தான் ட்ரை பண்ணாலும் அது எதுவுமே நடக்காது. ஸோ உடல் எடைக்கு என்ன காரணம் என்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரியான வழிகளை செய்து இந்த மாதிரி உணவுகளை பின்பற்றினா மட்டும்தான் உங்களுடைய உடல் எடை குறையும். ஸோ உடல் எடைக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக வந்து உணவு சமீபாட்டில் காணப்படுகின்ற ஒழுங்கினம், அதுலேயும் குறிப்பாக வந்து கொழுப்பு சமீபாட்டில் காணப்படுகின்ற ஒழுங்கினம் தான் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இந்த உணவுகள் மிக பிரதானமாக வந்து உணவு சமீபாட்டை வந்து மேம்படுது. அதாவது வந்து உணவு சமீபாட்டில் கொழுப்பு சமீபாட்டை வந்து மேம்படுத்து. ஸோ இதால் வந்து உடலில் அளவுக்கு அதிகமாக கொழுப்பு மிஞ்சி கொழுப்பு வந்து உடலில் படிவடைவதை இது தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் சில உணவுகளில் வந்து அதிக அளவில் நார்ப்பொருட்கள் காணப்படுது. ஸோ இதால் நீங்கள் இந்த உணவுகளை நீங்கள் எடுக்கும் பட்சத்தில் வந்து வயிறு வந்து ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வரும். அதாவது வந்து நீங்கள் போதுமான அளவுக்கு சாப்பிட்டுட்டீங்க என்ற ஒரு உணர்வு ஒன்று வரும். ஸோ இதால் வந்து எடுக்கின்ற உணவுகளை வந்து நீங்கள் குறைச்சு கொள்வீங்க. ஸோ இதால் வந்து உடலில் அதிக அளவில் வந்து உணவுகள் கொழுப்பு சேர்ற அளவும் வந்து குறையுது. இன்னும் சில உணவுகள் வந்து உடலில் அளவுக்கு அதிகமாக மிஞ்சுற கொழுப்பை வந்து கரைக்க உதவுது. ஸோ இப்படி தான் இந்த உணவுகள் எல்லாம் இந்த உடல் எடையை குறைக்க உதவுது. ஸோ இது வந்து ரிசர்ச் மூலமாக ஃபைண்ட் பண்ணப்பட்டது. ஸோ நான் இது வந்து நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே சொல்லலை, பல ரிசர்ச் மூலமாக இதை வந்து ஃபைண்ட் பண்ணி தான் இந்த முடிவுகளை எடுத்திருக்காங்க. ஸோ இப்படி என்னென்ன ஹெர்ப்ஸ் என்னென்ன உணவுகள் வந்து உடல் எடையை குறைக்குது அப்படி என்றதை பார்ப்போம். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஹெர்ப்ஸ் பார்ப்போம். ஸோ ஹெர்ப்ஸில் வெந்தயம். ஸோ வெந்தயம் வந்து குளிர்மைக்கும் உதவும், அதே மாதிரி உடல் எடையை குறைக்கவும் உதவும். அடுத்தது இஞ்சி. ஸோ இஞ்சியை வந்து நீங்கள் உணவோடையும் சேர்த்துக்கொள்ளலாம், அல்லது வந்து டீயோட இஞ்சி டீ அல்லது இஞ்சி பிளேன் டீ இப்படியான வடிவிலையும் செய்து கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனால் இஞ்சியை வந்து தேனோட கலந்தும் எடுக்கலாம். அதாவது வந்து இஞ்சியை சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் அரிஞ்சு அதை வந்து தேனில் ஒரு கிழமையோ அல்லது 2 கிழமையோ விட்டு ஒவ்வொரு நாளையும் ஒரு சின்ன சின்ன துண்டு இஞ்சியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக கற்பூரவள்ளி. ஸோ கற்பூரவள்ளி எதுக்கெல்லாம் உதவுதுன்னு பார்த்தோம்னா மிக முக்கியமாக உங்களுக்கு சளி, இருமல் இந்த பிரச்சனை இருக்கவங்களும் கற்பூரவள்ளி அதிக அளவு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது கற்பூரவள்ளியை நீங்கள் பச்சை இலையாக எடுத்துக்கொள்ளலாம், அல்லது வந்து ஜூஸ் வடிவில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வந்து கசாயம் வடிவில் நீங்கள் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கொள்ளணும். அதே மாதிரி உங்களுக்கு அதிக அளவில் பாடி ஹீட், உடல் உஷ்ணம் அதிக அளவில் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து இந்த கற்பூரவள்ளி எடுக்கிற அளவு வந்து நீங்கள் குறைச்சி கொள்வது நல்லது. மற்ற தவிர வந்து எனக்கு அதிக அளவில் சளி, அதிக அளவில் இருமல் இப்படியான பிரச்சனை வாரவங்க வந்து கண்டிப்பாக கற்பூரவள்ளியை வந்து வீக்லி 4 டைம்ஸ் கூட எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக மஞ்சள், கருவா, கராம்பு. ஸோ இதெல்லாமே நம்மளோட உணவில் வந்து அதிக அளவில் சேர்க்கிற ஒரு பதார்த்தங்கள் தான். ஸோ இதை வந்து நீங்கள் எடுக்கிற அளவை இன்னுமே அதிகரித்து கொள்வது நல்லது. அதே மாதிரி சீரகம், கராம்பு, ஸோ இதெல்லாத்தையுமே வந்து உணவில் அதிக அளவில் எடுத்துக்கொள்ளலாம். இதையும் தாண்டி கொள்ளு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கொள்ளு வந்து உடல் எடையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் உடலில் வந்து அதிக அளவில் கொழுப்பு படிகிறதை தடுக்குது. அதாவது வந்து உடலில் தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கவும் உதவுது.
அடுத்த ஸ்பைஸாக மிளகு காணப்படுது. இதை தாண்டி சிறு குறிஞ்சா காணப்படுது. ஸோ சிறு குறிஞ்சா வந்து உங்களுக்கு வந்து உடல் எடை அதிகமாக இருக்குது, இதே மாதிரி டயபெட்டிக்ஸ் இருக்குது. ஸோ இப்படியானவங்க வந்து இந்த சிறு குறிஞ்சாவை அதிகம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ சிறு குறிஞ்சாவை வந்து வீக்லி 2 or 3 times கூட நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். சிறு குறிஞ்சாவை ஜூஸ் வடிவில் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது வந்து ஒரு கறியாக்கி ஒரு சம்பல் வடிவிலையோ அல்லது ஒரு சுண்டல் வடிவிலையோ நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. அடுத்த வந்து வெஜிடபிள் ஐட்டம்ஸ்க்குள்ள வருவோம். வெஜிடபிள் ஐட்டம்ஸில் வந்து சாத்தாவாரி. ஸோ சாத்தாவாரியை வந்து நீங்கள் ஜூஸ் வடிவில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் எப்படி உடல் எடையை குறைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இதில் வந்து அதிக அளவில் ஃபைபர் காணப்படும். ஸோ அதிக அளவில் ஃபைபர், அதாவது நார்ப்பொருட்கள் காணப்படும். ஸோ இந்த நார்ப்பொருட்கள் அதிக அளவில் இருக்கிறனால வந்து இந்த உணவை கொஞ்சமாக எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய வயிறு வந்து பூரணமான மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வரும். ஸோ இதால் வந்து நீங்கள் எடுக்கிற உணவுகள் அளவை நீங்கள் குறைச்சிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த மரக்கறிகள் எல்லாமே வந்து அதிக அளவில் வந்து விட்டமின்ஸ் இருக்குது. அதே மாதிரி கனியுப்புகள் அதிக அளவில் இருக்குது. ஸோ போதுமான அளவு சத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ நான் ஒவ்வொரு ஒரு வெஜிடபிள்ஸாக நான் சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து நீங்கள் தாராளமாக பின்பற்றிக்கொள்ளுங்க. கீரைகள், காலிஃப்ளவர், கேரட், பெல் பெப்பர், சுரைக்காய், போஞ்சி, கோவா, அவரை, வற்றாலை கிழங்கு, பீட்ரூட், ப்ரொக்கோலி, கொடை மிளகாய், இதெல்லாத்தையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதில் வந்து கொடை மிளகாய் உங்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து ப்ரெஷர் இருக்குது, ப்ரெஷர் ப்ராப்ளம் இருக்குது, இப்படியானவங்க வந்து குடை மிளகாய் எடுக்கிற அளவை குறைச்சிக்கொள்ளுங்க. அதாவது வந்து வீக்லி 1 டைம் வந்து நீங்கள் குடை மிளகாய் எடுத்துக்கொண்டால் சரி. அதே மாதிரி எனக்கு சர்க்கரை பிரச்சனை, அதாவது சீனி பிரச்சனைன்னு சொன்னால் டயபெட்டிக்ஸ் இருக்குது அப்படின்றவங்க வந்து இந்த வற்றாலை, பீட்ரூட் இதெல்லாத்தையும் எடுக்கிற அளவை நீங்கள் குறைச்சிக்கொள்ளுங்க. ஸோ உடல் எடையை இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்றது மூலமாக வந்து நீங்கள் குறைச்சிக்கொள்ளலாம். அதே மாதிரி உடல் எடையை குறைக்கிறதுக்கு பொதுவாக இப்போ சக்ஸஸாக இருக்கிற 2 வழி இருக்குது. அதாவது வந்து லோ கலோரி ஃபுட்ஸ் எடுக்கிறது, அதே மாதிரி வந்து லோ கார்போஹைட்ரேட் ஃபுட்ஸ் எடுக்கிறது. ஸோ இந்த முறை வந்து ரொம்பவே சக்ஸஸாக இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ இந்த முறையில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதே மாதிரி ஏதாச்சும் தீமைகள் இருக்குதா, இதை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இந்த யூடியூப்பில் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக் டிக்டாக்ல பார்த்துருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.